ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி இரண்டு. அதைத்தத் பூர்ணம் அப்யாத்மம் யச்ச நேதி அன்ருத்தம் வச்ச சர்வம் நேதி அன்ருத்தம் ப்ரூயாத் ச துஷ்கீர்த்தி ஸ்வசன் மிருதக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். அத்த ஆகவே, ஏதத் அது, பூர்ணம் முழுமையாக, அப்யாத்மம் தன்னை மிகவும் ஏழ்மையானவனாக எப்போதும் காட்டிக்கொள்வதன் மூலமாக மற்றவர்களின் இரக்கத்தை கவர்கின்றனர். யத் அது, ச மேலும், ந இல்லை, இதி இவ்வாறாக, அன்ருதம் கபடத்தனம், ப்ரூயாத் கூற வேண்டியவர், ச அத்தகைய ஒருவன், துஷ்கீர்த்தி அபகீர்த்தி, ஸ்வசன் சுவாசிக்கும் போதே அல்லது உயிர் வாழும் போதே, மிருத இறந்துவிட்டவன் ஆவான் அல்லது கொல்லப்பட வேண்டியவன் ஆவான். டிரான்ஸ்லேஷன். ஆகவே இல்லை என்று கூறுவதுதான் பாதுகாப்பான வழியாகும். அது ஒரு கபடத்தனம் என்றாலும் அது ஒருவனை முழுமையாக பாதுகாக்கிறது. பிறரது இரக்கத்தை அது தன்னை நோக்கி ஈர்க்கிறது. மேலும் தனக்காக மற்றவர்களிடமிருந்து பணம் சேகரிப்பதற்கு அது முழு வசதியை அளிக்கிறது. ஆனாலும் எப்போது பார்த்தாலும் தன்னிடம் ஒன்றுமே இல்லை என்று கெஞ்சிக் கேட்பவன் நிந்திக்கப்படுகிறான். ஏனெனில் அவன் வாழ்ந்து கொண்டே நடமாடும் ஒரு பிணமாவான், அல்லது அவன் இன்னும் சுவாசித்து கொண்டிருக்கும் போதே பிணம் போல இரு இருப்பவன். பர்பட் பை ஷீலபிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிச்சைக்காரர்கள் எப்போதும் தங்களிடம் ஒன்றுமே இல்லாதது போல காட்டிக்கொள்வார்கள். இது அவர்களுக்கு நன்மை தரும். ஏனெனில் இவ்விதமாக தங்களது பணத்தை இழந்து விடாமல் இருப்பதற்கு இது அவர்களுக்கு உத்தரவாதம் அளிக்கிறது. மேலும் வசூலிப்பதற்கு ஏதுவாக இது எப்போதும் மற்றவர்களின் இரக்கத்தையும் கவனத்தையும் கவர்கின்றது. ஆனால் இதுவும் நிந்தனைக்கு உரியதாகும். ஒருவன் வேண்டுமென்றே இதை ஒரு தொழிலாக ஏற்றுக்கொண்டு செய்வானாயின் அவன் சுவாசித்து கொண்டே நடைபிணமாக இருக்க வேண்டியவன் ஆவான். இது சம்பந்தமான வேத கட்டளை பின்வருமாறு. அதை தத் பூர்ணம் அப்யாத்மம் என் நேதி ச யத் சர்வம் நேதி ப்ரூயாத் பாபி காஷ்ய கீர்த்திர் ஜாயத்தே சைனம் தத்ரைவ ஹன்யாத். ஒருவன் தொடர்ந்து தன்னிடம் எதுவும் இல்லாதது போல் காட்டிக்கொண்டு பிச்சை எடுப்பானாயின் அவன் சுவாசித்து கொண்டே நடைப்பிணமாக இருக்க வேண்டியவன் ஆவான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.